தாய்வானை தனது நாட்டின் ஒரு பகுதியாக சீனா உரிமை கோரும் நிலையில் தாய்வானின் எல்லைகளை சுற்றி வளைத்து சீன ராணுவம் போர் பயிற்சியை மேற்கொண்டிருப்பதால் தென் சீன கடலில் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. சீன ராணுவத்தின் முப்படையினரும் 2 நாட்களாக மேற்கொள்ளும் போர் பயிற்சி பிரிவினைவாதிகளுக்கு எதிராகவும் இறையாண்மையை பாதுகாக்கவும் எடுக்கப்பட்ட சட்டப்பூர்வ நடவடிக்கை என்று சீன ராணுவம் அறிவித்துள்ளது. சீனாவின் ராணுவ பயிற்சி அதன் ஆயத்த நிலையை பரிசோதிக்கும் வகையில் நடைபெறுகிறது என சீனாவின் கிழக்கு வட்டார ராணுவ பேச்சாளர் கேப்டன் லீசி தெரிவித்துள்ளார். தாய்வானின் வடக்கு, தெற்கு, கிழக்கு வட்டாரங்களில் பயிற்சி நடைபெற உள்ளதாகவும் அவர் கூறினார். போர் விமானங்களும் போர் கப்பலும் இந்த பயிற்சியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன என்று சீனாவின் அதிகாரப்பூர்வ ஊடகம் தெரிவித்தது. இதற்கிடையே தாய்வானின் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்தை மிரட்டும் போர் பயிற்சியை உடனே நிறுத்துமாறு தாய்வான் ஜனாதிபதி லாய் ஜிங் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் சீனாவின் நடவடிக்கைகளை தாய்வான் படைகள் தடுத்தால் அதற்கு சரியான பதிலடி கொடுக்கப்படும் என்று சீன வெளியுறவு அமைச்சகம் எச்சரித்துள்ளது. அத்துடன் தாய்வானை தனது நாட்டுடன் இணைக்க ராணுவ பலத்தை கூட பயன்படுத்த தயங்க மாட்டோம் என்று திங்கட்கிழமை சீனா மீண்டும் வலியுறுத்தியிருந்தது. சீனாவின் நடவடிக்கை பதற்றத்தை அதிகரிக்க செய்கிறது என்று அமெரிக்கா எச்சரித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.